மூன்று முடிச்சு சீரியல்ல நம்ம நந்தினி கழுத்துல கிடக்கிற தாலியை எப்படியாட்டு கழட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அர்ச்சனாவும் சரி சுந்தரவல்லியும் சரி நிறைய பிளான் போட போறாங்க அப்படிங்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம நந்தினி வந்து சொல்லியிருப்பாங்க, நான் யாருக்காகவும் எதுக்காண்டி இனிமே என் கழுத்துல கிடக்கிற தாலியை நான் கழட்டவே மாட்டேன். அது சூர்யா சார் கட்டினது, சூர்யா சார் கலத்தினால் மட்டும்தான் அது கலரும், இல்லைன்னா நானா கழுத்தெல்லாம் வைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம நந்தினி வந்து சொல்லியிருப்பாங்க. இது சுந்தரவல்லிக்கு தெரிஞ்சு சுந்தரவல்லி கடுப்பாயிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூர்யா வந்து நந்தினிக்கு ஊட்டி விடுறோம், நம்ம நந்தினி சூர்யாவுக்கு ஊட்டி விடுறதும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப ஒற்றுமையா இருக்காங்க. இதை பார்த்தா சுந்தரவல்லிக்கு வயிறு எரிஞ்சிட்டு இருக்கு கப கபன்னு. அது மட்டும் இல்லாம நீங்க என்ன உண்மையான கணவன் மனைவியா எப்படி இருக்கீங்க அந்யோன்யமா அப்படிங்கிற மாதிரி கேட்க போறாங்க. இதை கேட்ட சூர்யா வந்து நாங்க ரெண்டு கணவன் மனைவி, நாங்க அப்படிதான் இருப்போம், நீங்க கணவன் மனைவியாட்டம் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஏன்னா சுந்தரவல்லிக்கு உண்மையெல்லாம் தெரியும், நந்தினியும் சூர்யாவும் கணவன் மனைவியா வாழவே இல்லை, நம்மளை கடுப்பேத்துறக்காண்டி மட்டும்தான் சூர்யா வந்து நந்தினி கழுத்தை தாலி கட்டியிருக்கான், அது மட்டும் இல்லாம குடும்பம் நடத்தும் போது சீன் போட்டுட்டு இருக்கான், நடிச்சிட்டு இருக்கான் அப்படிங்கிற விஷயம் தெரியறனால இந்த மாதிரிலாம் நம்ம சுந்தரவல்லி வந்து கேட்கறாங்க. இதை கேட்ட சூர்யா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆமா இவ என் பொண்டாட்டி தானே, நான் தானே கட்டின தாலி அவ கழுத்துல இருக்கு, அது இருக்கிற வரைக்கும் அவன் இந்த வீட்டுல இருப்பா, அது மட்டும் இல்லாம அவனும் நானும் கணவன் மனைவி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட சுந்தரவல்லியும் அர்ச்சனாவும் கடுப்பாக அந்த தாலியை எப்படியாட்டும் சூர்யாவே நந்தினி கழுத்துல இருந்து கழுத்த வைக்கணும், இல்லாட்டினா நந்தினி அதை கலத்தி சூர்யா முடிஞ்ச தூக்கி விட்டு வீசணும், அந்த அளவுக்கு நம்ம ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அர்ச்சனாவும் சுந்தரவல்லியும் சேர்ந்து அடுத்தடுத்த திட்டங்கள் போட போறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது.